Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 14ஆம் அணுவாக்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூரியனின் உதய அஸ்தமனங்களால் ஒவ்வொரு இரவும் பகலும் கழியும் பொழுது உயிர்களின் ஆயுளும் கழிகின்றது. என்றாலும் சூரிய பகவான் அகால மரணம் ஏற்படாமல் அருள் புரிய வேண்டும் என்பது இந்த அணுவாக்கத்தின் ஆழ்ந்த பொருளாக உள்ளது. வெயிலை பரப்பிக்கொண்டு நாம் காணும் எந்த சூரியன் உதிக்கிறானோ அவன் எல்லா உயிர்களுடைய பிராணன்களையும் கவர்ந்து கொண்டு உதிக்கிறான். எனது குழந்தைகளின் உயிர்களை கவர வேண்டாம், எனது பசுக்களின் உயிரை கவர வேண்டாம், என்னுடைய உயிரையும் கவர்ந்து கொண்டு உதிக்க வேண்டாம். எந்த சூரியன் அஸ்தமிக்கிறானோ அவன் எல்லா உயிர்களுடைய பிராணன்களையும் கவர்ந்து கொண்டு அஸ்தமிக்கிறான். எனது மக்கள், பசுக்கள் ஆகியவற்றின் பிராணன்களை கவராமல் அருள் புரியட்டும். என்னுடைய பிராணன்களையும் கவர்ந்து கொண்டு அஸ்தமிக்க வேண்டாம். எந்த சூரியன் வளர்ச்சியடைகிறானோ அவன் எல்லா உயிர்களுடைய பிராணன்களால் வளர்ந்து நிறைவடைகின்றான். என்னுடைய மக்கள், பசுக்கள் ஆகியவற்றின் உயிர்களை கவராமல் அருள் புரியட்டும். என்னுடைய உயிரையும் கவர்ந்து வளர வேண்டாம் என்பதாக சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், சூரியனின் வளர்ச்சி இந்த மூன்று நிலையிலும் நம்மை காப்பதற்காக ஆதவனிடம் வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனையாக அமைகிறது. நாம் காணும் இந்த நட்சத்திரங்களும் கூட எல்லா உயிர்களுடைய உயிர்களையும் கவர்ந்து கொண்டு அஸ்தமனம் அடைகின்றது, உதிக்கவும் செய்கின்றது. அவையும் ஆயுளை கவராமல் இருக்கட்டும் என்பது பிரார்த்தனையாக இங்கே உள்ளது. மாதங்களும் பக்ஷங்களும் ருதுக்களும் வருஷங்களும் ஓடிக்கொண்டு இருக்கையில் அகால மிருத்யு நம்மையும் நம்மை சார்ந்த பிராணி வர்க்கங்களையும் கவராமல் இருப்பதற்கே இப்பிரார்த்தனை வேதத்தில் அமைகிறது. பகல் இரவுகளின் அபிமானி தேவதைகள் நம்முடைய உயிரை கவராமல் நாம் குறைவுபடாத ஆயுளுடன் வாழ அருள் புரிதல் வேண்டும். ஓம்கார பொருளான பரமாத்மாவே பூ உலகமாகவும் புவர் உலகமாகவும் ஸ்வர்க்க உலகமாகவும் இருக்கிறார். பரமாத்மா ஸ்வரூபியான சூரியனுடன் கூடியிருக்கும் இந்த உங்களுடைய கூட்டுறவு எங்களுடைய கூட்டுறவை அழிக்க வேண்டாம் என்பதாக ஒரு அழகான பிரார்த்தனை இங்கே அமைந்துள்ளது. சூரியன் உதிக்கும் போதும் அஸ்தமிக்கும் போதும் காயத்ரியை ஜபித்து பரம்பொருளை வழிபடுகிறோம். இதனால் ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம் சித்திக்கிறது. பகல் இரவு, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் முதலியவை சூரியனுடைய சஞ்சாரத்தால் ஏற்படும் மிதுனங்கள். அவை இணை பிரியாமல் இருப்பது போல் பதி பத்னி, பிதா புத்திரன், உடையவன் உடைமை போன்ற நம்முடைய கூட்டுறவுகளுக்கு அழிவு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பது 14ஆம் அனுவாக்கத்தின் சிறந்த பிரார்த்தனையாக அமைந்துள்ளது. தொடர்ந்து இதற்கான வேத பாராயணத்தை திரு மாதவ் அவர்களின் அழகிய குரலில் கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் 14வது அனுவாகம். யோசௌ தபன்னுதேதி ச சர்வேஷாம் பூதானாம் பிராணாநாதாயோதேதி மாமேஹே பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணாநாதாயோதகாः அசவ்யோஸ்தமேதி ச சர்வேஷாம் பூதானாம் பிராணாநாதாயாஸ்தமேதி மாமேஹே பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணாநாதாயாஸ்தங்காः असौ य आपूर्यति स सर्वेषां भूतानां प्राणैरापूर्यति मामेः प्रजायामा पशूनां मा मम प्राणैरापूरिष्ठाः। असव्यो पक्षीयति स सर्वेषां भूतानां प्राणैरपक्षीयति मामेः प्रजायामा पशूनां मा मम प्राणैरपक्षेष्ठाः। अमूनि नक्षत्राणि सर्वेषां भूतानां प्राणैरपप्रसर्पन्ति चोत्सर्पन्ति च मामेः प्रजायामा पशूनां मा मम प्राणैरपप्रसर्पत मोत्सर्पत। इमे मासाश्चार्धमासाश्च सर्वेषां भूतानां प्राणैरपप्रसर्पन्ति चोत्सर्पन्ति च மாமேஹ பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணைரபப்ரசர்பத மோத்சர்பத இம ரிதவः சர்வேஷாம் பூதானாம் பிராணைரபப்ரசர்பந்தி சோத்சர்பந்தி ச மாமேஹ பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணைரபப்ரசர்பத மோத்சர்பத அயகும் சம்வத்சரः சர்வேஷாம் பூதானாம் பிராணைரபப்ரசர்பதி சோத்சர்பந்தி ச மாமேஹ பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணைரபப்ரசர்ப மோத்சர்ப இதமஹ ச சர்வேஷாம் பூதானாம் பிராணைரபப்ரசர்பதி சோத்சர்பதி ச மாமேஹ பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணைரபப்ரசர்ப மோத்சர்ப யகும் மா மம பிராணைரபப்ரசர்ப மோத்சர்ப யகும் ராத்ரிः சர்வேஷாம் பூதானாம் பிராணைரபப்ரசர்பதி சோத்சர்பதி ச மாமேஹ பிரஜாயாமா பசூனாம் மா மம பிராணைரபப்ரசர்ப மோத்சர்ப ஓம் பூர்புவஸ்வஹ ஏதத்வோ மிதுனம் மானோ மிதுனகும் ரீட்வம்.
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 14ஆம் அணுவாக்கத்தின் விளக்கத்தையும் அதற்கான வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 15 மற்றும் 16ஆம் அணுவாக்கங்களின் விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் ஆதவன் அருளால் தொடர்ந்து ரசிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.